அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ஷா அல்லாஹ் நாம் ஹைலு குளிப்பு இதை பற்றியெல்லாம் பார்த்தோம். இப்பொழுது நிஃபாஸ், அதாவது பிரசவத்திற்கு பிறகு உதிரம் ஏற்படுவது, அந்த நிஃபாசுடைய நாட்கள் எத்தனை, அதற்கு அந்த நேரத்தில் பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இதனை பற்றி நாம் விவரமாக இந்த பயானில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். குழந்தை பிறந்த பிறகு ஒரு பெண்ணுக்கு முற்றிலும் உதிரமே வெளிப்படவில்லை என்றால் அப்போதும் குசுலு குளிக்க வேண்டியது கடமையாகும். காரணம் தொழுகையே. தொழுகைக்கு சுத்தம் முக்கியமானதாகும். பிரசவிக்கும் பெண்கள் மீது தொழுகை கடமையானதுதான். உணர்வும் அறிவும் சக்தியும் இருக்கும் வரை அந்த சமயமும் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். காரணமில்லாமல் தொழுகையை விட்டவன் பாவியாவான். எழுந்து உட்கார்ந்து தொழுக முடியவில்லை விட்டால் படுத்தபடி சமிக்சை செய்தாவது தொழுக வேண்டும். பிற்படுத்தி கலா செய்து தொழுகக்கூடாது. இனி அந்த சமயம் தொழுவதால் குழந்தைக்கு நஷ்டம் சிதைவு ஏற்படும் என்றிருந்தால் தொழுது கொள்ள வேண்டியதில்லை. அப்படிப்பட்டவள் மாதூர், மன்னிப்பிற்கு முகாந்திரமுள்ளவள் ஆவாள். ஒரு கர்ப்ப பெண்ணுடைய கர்ப்பம் சிதைந்து விட்டது. சிசுவின் ஒரு பகுதிதான் உருவாகி இருக்கிறது. இந்த சிசு விழுந்து வெளிப்பட்ட பிறகு உதிரம் வெளிப்பட்டால் இதுவும் நிஃபாசே ஆகும். அந்த நேரம் சிசு கொஞ்சமும் உருவாகாமல் பிண்டமாக சதையாக கிடந்தால் அதன் பிறகு வெளிவரும் உதிரம் நிஃபாஸாக மாட்டாது. அந்த உதிரம் ஹைலாக வரம்புடையதாக ஆகிவிடும். அது ஹைலாகும். அப்படி இல்லையானால் ஒரு நாளைக்கு குறைவாக வந்தால் அல்லது சுத்தமாகும் காலம் 15 நாட்களுக்கும் குறைவாக இருந்தால் இதெல்லாம் இஸ்திஹாலாவுடைய ஹுக்குமை சேர்ந்ததாகும். நிஃபாசுடைய நாட்கள் பிரசவத்திற்கு பிறகு வெளிவரும் உதிரம் 40 நாட்களுக்கு மேல் போய்விட்டால் ஒரு விஷயம் கவனிக்கப்பட வேண்டும். அதாவது முதலாவது பிரசவமாக இருந்தால் 40 நாட்களை நிஃபாஸில் சேர்த்து வைத்துக்கொண்டு மற்ற அதிகப்பட்ட நாட்களை இஸ்திஹாலாவில் சேர்த்து கொள்ள வேண்டும். எனவே பிரசவித்த பெண் 40 நாட்களுக்கு பிறகு குளித்து முழுகி தொழுகையை ஆரம்பித்து கொள்ள வேண்டும். உதிரம் முற்றும் நிற்கட்டும் என்று காத்திருக்க கூடாது. முதலாவது பிரசவமாக இல்லாமல் இருந்தால் அதற்கு முன்னும் அவள் பிள்ளைகளை பெற்றிருந்தால் அவளுடைய நிஃபாஸ் வழக்கம் தெரிந்திருக்கும். எத்தனை நாள் நிஃபாஸ் வருமோ அத்தனை நாளை நிஃபாஸிலும் அதைவிட அதிகமாக இருந்தால் அந்த நாட்களை இஸ்திஹாலாவிலும் சேர்க்க வேண்டும்.
வழக்கத்திற்கு கூடுதலாகவும் ஒரு பெண்மணிக்கு 30 நாட்களுக்கு மேல் நிஃபாஸ் வருவது வழக்கமாயிருந்து 30 நாட்களும் கடந்து போய் இன்னும் உதிரப்பிரசவம் நிற்காமலேயே இருந்தால் அவள் அவசரப்பட்டு குளிக்க வேண்டியதில்லை. மேலும் காத்திருந்து 40 நாட்களில் ஒழுங்காக உதிரப்போக்கு நின்றுவிட்டால் இதெல்லாம் நிஃபாஸை சேர்ந்த நாட்களாகும். 40 நாட்களை விட அதிகமாக ஆனால் வழக்கமாக 30 நாட்கள் நிஃபாசுடையதாகவும் மற்ற நாட்களை இஸ்திஹாலாவுடையதாகவும் கணக்கிட்டு கொள்ளப்படும். எனினும் தாமதமில்லாமல் குளித்து தொழுது கொள்ள வேண்டும். மேற்கொண்ட அசுத்தமான நாட்களுக்குரிய தொழுகைகளை கலா செய்ய வேண்டும். துர்ருல் முக்தார் பாகம் 1. நிஃபாசுடைய நாட்களில் தொழுகாதது முற்றும் மன்னிக்கப்பட்டு போகிறது. ஆனால் நோன்பு வைக்காதது மன்னிக்கப்பட மாட்டாது. எனவே நோன்பை கலா செய்ய வேண்டும். ஷஹீஹு தன்வீர் பாகம் 4 பக்கம் 308. நோன்பு, தொழுகை, கணவன் மனைவி சேர்க்கை முதலியவற்றிற்கு ஹைலு இஸ்திஹாலாவின் சட்ட விளக்கங்களில் கூறப்பட்ட ஹுக்குமுகளே இங்கும் பொருத்தமாகும். ஹைலு நிஃபாஸ் உடையவர்கள் குர்ஆனை தொடாமல் ஒரு முழு ஆயத்தை ஓதக்கூடாது. ஆனால் ஒரு ஆயத்தின் ஒரு பகுதி அல்லது ஒரு வார்த்தை அல்லது அரை ஆயத்து இருந்து உச்சரித்தால் ஜாயிஸாகும். ஆனால் அரை ஆயத்து அல்லது ஒரு பகுதி குர்ஆனில் உள்ள மற்ற சின்ன ஆயத்திற்கு சமமாக இருந்தால் அதற்கும் இந்த ஹுக்குமே ஆகும். அப்படிப்பட்ட ஒருத்தி அல்ஹம்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவதாக இருந்தால் முழுவதும் பிரார்த்தனையுடைய நியத்தை வைத்துக்கொண்டு ஓதினால் அல்லது குர்ஆனிலுள்ள மற்ற துஆக்களுடைய ஆயத்துக்களை துஆவுடைய நியத்தை கொண்டு ஓதினால் பாதகமில்லை. ஆனால் திலாவத்துடைய நியத்தை கொண்டு குர்ஆன் ஓதக்கூடாது. துர்ருல் முக்தார் பாகம் 1 பக்கம் 302. ஹைலுடைய பெண்கள் பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓதி கொடுப்பதை பற்றி, அந்த பெண்கள் குழந்தைகளுக்கு குர்ஆன் ஷரீஃப் பாடங்களை ஓதி கொடுக்க வேண்டியது இருந்தால் அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் எழுத்துக்கூட்டி ஹிஜ் செய்து சொல்லிக் கொடுக்கலாம். பெரிய வாசகமாக சொல்லிக் கொடுப்பதாயின் முழு ஆயத்தில் ஓதக்கூடாது. ஒவ்வொரு சொல்லாக சிறிது சிறிது மூச்சு விட்டு தாமதித்து துண்டு துண்டாக சொல்லிக் கொடுக்கலாம். ஆலம்கிரி பாகம் 1 பக்கம் 24. இதுபோல ஹைலு நிஃபாசுடைய பெண்கள் கலிமா ஓதலாம், சலவாத்து ஓதலாம், அல்லாஹு தாலாவி திருநாமத்தை உச்சரிக்கலாம், இஸ்திக்ஃபார் தௌபா பாவ மன்னிப்பு கேட்கலாம், வசீஃபா ஔராதுகள் ஓதலாம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்பதை அதிகமாக ஓதலாம். இவைகள் விளக்கப்படவில்லை. சரஹு தன்வீர் பக்கம் 302. மாதவிடாய் உள்ள பெண்மணிகள் தங்களுடைய மாதவிடாயுடைய காலத்தில் தொழுகை நேரங்களின் பொழுது ஒழு செய்து வழமையாக தொழுகக்கூடிய இடத்தில் அமர்ந்து சிறிது நேரம் தங்களுக்கு தெரிந்த சிறிய திக்ருகளையோ சொற்களால் அல்லாஹ்வை நினைவு செய்து தஸ்பீஹ் ஓதுவது முஸ்தஹபாகும். ஏனென்றால் தொழுகையின் நட்பழக்கம் நம்மை விட்டு மறைந்து விடாமல் இருக்கவும் துப்புரவான பிறகு சோம்பேறித்தனம் ஏற்பட்டு விடாமல் இருக்கவும் வேண்டுமல்லவா? ஃபதாவா ஆலம்கிரி பாகம் 1 பக்கம் 23.
அல்லாஹ் தஆலா குர்ஆனில் 56வது வசன சூரா 58, 59 ஆகிய வசனங்களில், நீங்கள் செலுத்தும் இந்திரியத்தை கவனித்தீர்களா? அதனை சிசுவாக நீங்கள் படைக்கின்றீர்களா அல்லது நாம் படைக்கின்றோமா? இவ்வாறாக கூறியிருக்கின்றான். அதாவது அல்லாஹ் தஆலா குழந்தையை அவன் விரும்பும் விதத்தில் உருவாக்குகின்றான் என்பதை விவரமாக கூறியிருக்கின்றான். மாதவிலக்கை விஞ்ஞானபூர்வமாக ஆராய்ந்தால் பெண் கருவுறாத போது கருவகத்தில் நிகழும் மாற்றங்களால் கர்ப்பப்பையின் உட்படலம் சிதைந்து அதன் சளிப்படலம் உறைய இயலாமல் இரத்தம் சுமார் 50 முதல் 200 ml வரை கருவணு இவைகள் வெளிப்படுகின்றன. இதைத்தான் மாதத்தீட்டு, மாதவிலக்கு என்று கூறுகிறார்கள். தற்காலத்தில் மாதவிடாயின் பொழுது கிருமி நீக்கம் செய்யப்பட்ட சானிட்டரி நாப்கின்கள், பஞ்சு துணிகள் பெண்கள் உபயோகிக்கின்றார்கள். இதன் பயனாக நோய் தொற்று, யூரினரி இன்ஃபெக்ஷன் போன்ற உபாதைகளிலிருந்து விடுபடலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அன்சாரி பெண்களில் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, மாதவிடாயில் இருந்து நான் சுத்தமாக எப்படி குளிக்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கஸ்தூரி கலந்த பஞ்சை எடுத்து நீ சுத்தம் செய் என்று 3 முறை கூறினார்கள் என்று புகாரி என்ற நூலில் உள்ளது. கஸ்தூரி நனைந்த பஞ்சு தற்கால நாப்கின் பஞ்சை விட உயர்ந்த மருத்துவ குணம் கொண்டது. கஸ்தூரி சிறந்த கிருமி நாசினியாகும். அதே வேளையில் அதனிடமிருந்து புறப்படும் சுகந்த மணம் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி மனதிற்கு சாந்தியை அளிக்க வல்லது என்பதால் மருத்துவ ரீதியாக வாசனை மருந்தாகவும் செயல்பட்டு பெண்களுக்கு நன்மை அளிக்கின்றது. மாதவிடாய் கோளாறு உள்ள பெண்களால் குழந்தை பாக்கியம் அடைய முடியாது. வேறு பல உடல் நோய்களும் தோன்றும் அபாயம் உள்ளது. முக்கிய காரணங்கள்: மாதவிடாய் உரிய காலத்தில் தோன்றாமல் இருப்பது அல்லது காலம் தாழ்த்தி வருவது, இது தூய காற்று இல்லாதது, போதுமான ஓய்வு இல்லாதது, வீட்டிலேயே முடங்கி கிடப்பது அல்லது ஆடம்பரமான சோம்பேறித்தனமான வாழ்க்கை வாழ்வது. சிலருக்கு நாட்பட்ட நோய்கள் அல்லது குறுகிய கால கடுமையான நோய் காரணமாகவும் மாதவிடாய் வருவது தடைபடலாம். மாதவிடாய் சமயத்தில் குளிர் ஈரத்தில் அதிகமாக இருப்பது, மிருதுவான ஐஸ் பொருட்களை உபயோகிப்பது, மனரீதியாக கோபம், பயம், அச்சம் போன்றவைகள் கடுமையான உணர்ச்சி காரணமாகவும் மாதவிடாய் தடைபடுவது ஏற்படலாம். மாதவிடாய் சரியான காலங்களில் 2 முதல் 3 முறை தோன்றும். பிறகு சில மாதங்கள் தோன்றாமலேயே நின்றுவிடும். அல்லது சில சமயம் அதிக விரைவிலும் சிறிய காலத்திற்கு முன்பாகவோ அல்லது சில சமயம் உரிய காலம் சென்ற பின்பும் தோன்றலாம். சிலருக்கு மாதவிடாய் போக்கு காலத்தில் வெள்ளைப்பாடு அதிகமாக இருப்பதுண்டு. பிறப்புறுப்பிலிருந்து ஒருவித சளி போன்ற பொருள் வெளியாவதை வெள்ளைப்போக்கு என்று கூறுகிறார்கள். மாதவிடாய் இருக்கும் பொழுது வெளிப்படும் இரத்தம் போல இல்லாமல் சில நேரம் லேசான சந்தன நிறம், மஞ்சள் நிறம், பச்சை நிறம் போன்று வெளிப்படக்கூடும். உடல் நலம் பாதிக்கப்படும் பொழுது இதன் சுரப்பு பொருள் அளவிற்கு சுரந்து துணிகளில் படிந்து முடமுடப்பாக ஆகிவிடுகிறது. சில பெண்களுக்கு மாதவிடாய் அடிக்கடி துணியை மாற்றுகின்ற அளவுக்கு மிக பெரும் அளவுக்கு வெளியாகிறது.
மூக்கிலிருந்து இரத்தம் வடிதல், நீர் வடிதல் போல வெள்ளைப்போக்கை சாதாரணமாக வெள்ளைப்போக்கு என்று சொல்வார்கள். மாதவிடாயை அல் குர்ஆன் மன உடல் ரீதியாக உபாதையான தீட்டு என்று குறிப்பிடுகிறது. ஆண் பெண் தாம்பத்திய உறவில் முக்கியமான இடத்தை வகிப்பது மனம். மனம் சரியில்லாத நேரத்தில் பெண்கள் தாம்பத்திய உறவில் இயல்பாகவே நாட்டம் இல்லாமல் இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் உடல் உறவிலிருந்து இயல்பாக விலகி இருப்பது உடல் ரீதியாக நன்மையளிக்கிறது என்கிறார்கள். மாதவிடாயின் பொழுது ஒரு பெண்ணுக்கு தூய்மை எவ்வளவு அவசியமோ அதே போல நல்ல மனநிலையும் அவசியமாகும். இந்த மருத்துவ கருத்தை கண்டுதான் அல் குர்ஆன் மாதவிடாய் காலத்தில் உடல் உறவு கொள்வதை கடுமையாக தடை செய்திருக்கின்றது. நோய் எதிர்ப்பு திறன் குறைந்த இந்த மாதவிலக்கு சமயத்தில் உடல் ரீதியாக கெடுதல் ஏற்படுமே ஆனால் அது பெண்ணை பாதிக்கும். பாதிக்கப்பட்ட பெண்ணுடல் உறவு ஆணையும் பாதிக்கவே செய்யும். ஆகவேதான் மாதவிடாய் காலத்தில் உடல் உறவு தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று என்கிறது அல் குர்ஆன். இன்ஷா அல்லாஹ் மாதவிடாய் காலத்தில் உடல் உறவை தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. ஆமீன். தாய்ப்பால் பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறியிருக்கின்றான். 2வது சூரா 233வது வசனத்தில், எவரேனும் தலாக் கூறப்பட்ட மனைவிகளிடம் தங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு தலாக் கூறப்பட்ட மனைவிகளை கொண்டே பாலூட்டுவதை முழுமையாக்க விரும்பினால் தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு அவை பிறந்ததிலிருந்து 2 ஆண்டுகள் வரை முழுமையாக பாலூட்டுவார்கள். தவிர அந்த தாய்மார்கள் பாலூட்டும் வரையில் அவர்களுக்கு ஆடையும் உணவும் முறைப்படி கொடுத்து வருவது குழந்தையுடைய தந்தை மீது கடமையாகும். யாதொரு ஆத்மாவும் அதன் சக்திக்கு மேல் செய்யும்படியாக நிர்பந்திக்கப்பட மாட்டாது. ஆகவே குழந்தைகளுக்காக தனக்கு வேண்டிய உணவின்றியே பாலூட்டும்படி அந்த தாயையோ அல்லது சக்திக்கு அதிகமாக கொடுக்கும்படி தந்தையோ துன்புறுத்தப்படக்கூடாது. தவிர இவ்வாறே குழந்தையின் தந்தை இறந்துவிட்டால் அதன் பராமரிப்பு வாரிசுகள் மீது கடமையாகும். குழந்தையின் தாய் தந்தை இருவருமே ஆலோசனை செய்து குழந்தையின் பால்குடியை 2 ஆண்டுகளுக்குள் மறக்கடிக்கவோ அல்லது தாயை விட்டு குழந்தையை பிரித்துவிடவோ நாடினால் அவ்வாறு செய்வது அவர்கள் மீது குற்றமல்ல. அன்றி நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை செவிலி தாயை கொண்டு பாலூட்ட கருதி அதுவரையில் பாலூட்டி வந்து பெற்ற தாய்க்கு நீங்கள் கொடுக்க வேண்டியதை முறைப்படி கொடுத்துவிட்டால் அவ்வாறு செவிலி தாயை கொண்டு பாலூட்டுவது உங்கள் மீது குற்றமாகாது. இவற்றில் நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை உற்று நோக்குபவனாக இருக்கின்றான் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா 2வது சூரா 233வது ஆயத்தில் கூறியிருக்கின்றான். தாய்ப்பால் சிறப்பை பற்றி குர்ஆன் ஒரு தாய் தன் குழந்தைக்கு நிரப்பமான 2 ஆண்டுகள் தாய்ப்பால் கொடுப்பது கட்டாயம் என்று கூறியிருப்பதை உலக நல அமைப்புகள் உலகம் முழுவதும் தாய்ப்பாலின் சிறப்பை பற்றி எடுத்துரைத்து வருவது இன்று நமக்கு மிகுந்த வியப்பை அளிக்கின்றது. திருக்குர்ஆனில் கூறப்பட்டுள்ள மருத்துவ உண்மைகள் அறிவியல் பூர்வமாக ஏற்கப்பட்டு நடைமுறை திட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன.
தித்திக்கும் திருமறை மனிதனின் நல்வாழ்விற்கு வழிகாட்டும் அற்புத வேதமாகும். அதன் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மனிதனின் உடல் நோய்களுக்கும் உள் நோய்களுக்கும் ஆன்மீக உயர்விற்கும் அருமருந்தாக அமைந்திருப்பதை ஆழ்ந்து சிந்திப்பவர்கள் அறிந்து கொள்ள முடியும். மாமன்னர் அல் ஹாரூன் அல் ரஷீத் அவையிலே மருத்துவம் பற்றி திருக்குர்ஆன் எதுவும் கூறவில்லை என்று வினவிய சிறந்த அறிஞர் ஒருவருக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனில் 7வது சூரா 31வது வசனத்தில் கூறியுள்ள உண்ணுங்கள் பருகுங்கள், எனினும் அவற்றில் அளவு கடந்து வீண் விரயம் செய்யாதீர்கள் என்ற மறை உரையில் மருத்துவம் முழுவதும் அடங்கிவிட்டதே என்று பதில் உரைத்தார். அறிஞர் அலி இப்னு ஹுசைன் என்பவர் மறைமொழி ஒழுகிய மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் இம்மறைமொழிக்குரிய அழகிய விளக்கத்தை காண்கின்றோம். அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கியுள்ள எண்ணிலா அற்கொடைகளில் ஒன்று தாய்ப்பாலாகும். 2 ஆண்டுகள் பூரணமாக பாலூட்டுமாறு வான்மறை வலியுறுத்துகின்றது. தாய்மார் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் 2வது சூரா 233வது ஆயத்தில் கூறியிருக்கின்றார். தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு அவை பிறந்ததிலிருந்து 2 ஆண்டுகள் வரை பூரணமாக பாலூட்டவும். 18ஆம் நூற்றாண்டிலிருந்து பிறகு தொழிற்புரட்சி ஏற்பட்டு தொழில் வளம் பெருகிவிட்ட பின்பு தாய்ப்பாலூட்டும் வழக்கம் குறையத் தொடங்கிவிட்டது. புட்டி பாலூட்டும் வழக்கம் பெருகி வருகிறது. ஆனால் 20ஆம் நூற்றாண்டு முடியும் இந்த தருணத்தில் தாய்ப்பால் ஊட்டுவது வெகுவாக உலகம் முழுவதும் வலியுறுத்தப்படுகிறது. தாய்ப்பாலே சிறந்தது என்ற வாசகம் உலக சுகாதார ஸ்தாபனத்தில் விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ஆகஸ்ட் முதல் வாரம் தாய்ப்பால் வாரம் என அனுசரிக்கப்படுகிறது. இந்த மாற்றம் ஏன்? வான்மறையின் வழிகாட்டலை விட்டு சருகிய மனிதன் பெற்ற படிப்பினை. புட்டி பாலூட்டுவதால் ஆண்டுதோறும் 20 லட்சம் முதல் 50 லட்சம் வரை குழந்தைகள் வயிற்றுப்போக்கால் இறந்து விடுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நோய் தடுப்பு சக்தி குறைந்து பல தொற்று நோய்கள் பற்றி கொள்கின்றன. உடல் வளர்ச்சி குன்றுகிறது. தாய்ப்பால் தரும் நன்மைகள். தூய்மையான இதமான எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவு தாய்ப்பால். அதில் புரதம் நிறைந்துள்ளது. நோய் தடுப்பு சக்தி மிகுந்து இருக்கின்றது. முதல் 5 ஆண்டுகளுக்குள் முழு வளர்ச்சி பெற்றுவிடும் மூளை நரம்பு மண்டல வளர்ச்சிக்கு தாய்ப்பால் உதவுகிறது. இரும்பு சத்து நிறைந்தது தாய்ப்பால். தாய் சேய் நல்லுணர்வு நீடிக்கின்றது. மார்பு புற்றுநோய் தோன்றாமல் தாய் பாதுகாக்கப்படுகிறாள். இயற்கையான குடும்ப கட்டுப்பாடு ஏற்படுகிறது. அடுத்த குழந்தை பிறப்பது தள்ளி போடப்படுகிறது தாய்ப்பால் கொடுப்பதால். பொருளாதார விரயம் தவிர்க்கப்படுகிறது. வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹலீமாவிடம் தாய்ப்பாலுண்டு வளர்ந்தார்கள் என்று வரலாறு காட்டும் படிப்பினையாகும்.
இப்பொழுது புரிகிறதா தாய்ப்பால் என்பது எவ்வளவு புனிதமானது? அதை விட சிறந்த வேறொன்றுமே உலகத்தில் இல்லை. குழந்தைகளுக்கு பூரணமாக 2 ஆண்டுகள், அதற்கு மேலாகவும் தங்களால் முடிந்த அளவு குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கண்டிப்பாக புகட்ட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா குரானிலும் சொல்கின்றான், தாய்க்கும் சேய்க்கும் உள்ள உறவு தாய்ப்பால் மூலம்தான் நீடிக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் குழந்தைகளுக்கு பூரணமாக தாய்ப்பால் ஊட்டுங்கள். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. மேலும் ஏதாவது தகவல்கள் பயான்கள் வேண்டுமென்றால் கீழே கமெண்டில் கேட்கவும், லைக் செய்து ஷேர் செய்யவும், இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். அல்லாஹ் தாலா உங்கள் அனைவருக்கும் நட்கூலி தருவானாக. கேட்டதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அன்பு உள்ளங்களுக்கும் உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் பகிருங்கள் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு அல்லாஹ் தாலா அனைத்து நட்கூலிகளையும் தந்தருவானாக. ஆமீன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.